ஹாய் எவ்ரி, நான் உங்கள் கத்தார் பயாஸ். இப்போது குவைத்திலேருந்து குவைத்தில் வாழக்கூடிய என்னுடைய தொப்புள் கொடி தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழக வெற்றி கழகத் தலைவர் தளபதி அவர்களின் ஆசீர்வாதத்துடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றி கழகம் குவைத் மண்டலம் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு மே 9ஆம் தேதி மாபெரும் இரத்த தான முகாம் குவைத் நாட்டில் ஜாஃப்ரியா என்னும் பகுதியில் அமைந்துள்ள மத்திய இரத்த வங்கியில் நடைபெற உள்ளது. ஆக குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய தமிழ் தொப்புள் கொடி சொந்தங்கள், நீங்கள் பிளட்டு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ராசஸ் 8883235311, 383235311. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் உங்களுடைய பிளட் குரூப்பையும் கொடுத்து பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் குவைத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய இதர கட்சி கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் தானத்தில் சிறந்தது இரத்த தானம். ஆக தமிழக வெற்றிக் கழகம் குவைத் மண்டலம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு இரத்த தானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, விமர்சனங்கள் வந்தாலும் சரி, 2026இல் வெற்றி காண்பது தமிழக வெற்றி கழகமே. தளபதியே சிம்மாசனத்தில் அமர்வது உறுதி என்று மக்கள் கழகப் பணியில் தமிழக வெற்றி கழகம் குவைத் மண்டலம் வெற்றி நிச்சயம். வெற்றியை நோக்கி மட்டுமே பயணம் செய்வோம்.